வழக்குரைஞர் காமராஜ் கொலை வழக்கில் கல்பனா என்பவருக்கு வாழ்நாள் தண்டனை விதித்து மதுரை நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மறைந்த முன்னாள் நடுவண் அமைச்சர் தலித் எழில்மலையின் மருமகன் வழக்குரைஞர் காமராஜ் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு கொலை செய்யப்பட்டார். இவரும் அண்மையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங்கும் நெருங்கிய நண்பர்கள் ஆவர். சென்னை ரெட்டேரி அருகே உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் நடைபெற்ற இந்த கொலை நிகழ்வு குறித்து சென்னை கொரட்டூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து கல்பனா, கார்த்திக், ஆனந்த் உள்ளிட்ட பலரை கைது செய்தனர். இது தொடர்பான வழக்கு மதுரை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. கடந்த ஒன்பது ஆண்டுகளாக நடைபெற்று வந்த இந்த வழக்கில் நீதிபதி சிவகடாட்சம் இன்று தீர்ப்பு வழங்கினார். அந்த தீர்ப்பில் வழக்குரைஞர் காமராஜ் கொலை வழக்கில் கல்பனா என்பவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. கல்பனாவை தவிர மற்றவர்களை விடுதலை செய்து நீதிபதி தீர்ப்பளித்தார்.